Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது திருநெல்வேலி திருமண்டலத்திற்குட்பட்ட அரசு உதவி பெறும் சாப்டர் மேல்நிலைப் பள்ளியில் நாற்பத்தெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பதினோரு வகுப்பறைகள் கட்டப்பட்டுள்ளன. அதன் திறப்பு விழா இன்று கோலாகலமாக நடைபெற்றது. பள்ளி தாளாளர் புஷ்பராஜ் தலைமையில் நடைபெற்ற கட்டட திறப்பு விழாவில் பள்ளி தலைமை ஆசிரியர் அருள்தாஸ் ஜபகுமார் வரவேற்புரையாற்றினார். சிறப்பு விருந்தினராக நெல்லை திருமண்டல பேராயர் பரணபாஸ் அவர்கள் கலந்து கொண்டு புதிய வகுப்பறை கட்டடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பேட்டி அளித்துள்ளார். அந்த வீடியோவை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்.
அழகாக இருக்கிறது. நான் தேவனுக்கு நன்றி சொல்கிறேன். உங்களுடைய கரஸ்பாண்டன்ட், உங்களுடைய ஹெட் மாஸ்டருக்கு நான் நன்றி சொல்கிறேன். எல்லாம் உழைத்த எல்லா பரம தந்தை, உன் பிள்ளைகள் எழுந்து பாழாய் கிடந்த ஸ்தலங்களை எழுப்பி கட்டுவார்கள் என்ற வார்த்தையின்படி ஆண்டவர் மிகவும் பழமையாய் பரிதாபமாய் காணப்பட்ட இந்த கட்டிடத்தை மிக அழகாக எழுப்பி கட்டும் கிருபையை தேவன் கொடுத்திருக்கிற தயவுக்காக நன்றி சொல்கிறோம். மறுபடியுமாக இந்த பாடசாலையின் பூரணமான தேவைக்கென்று கொண்டு வரும்படி தேவன் உதவி செய்த தயவுக்காக நன்றி சொல்கிறோம். இப்போதும் இந்த இடத்திற்குள்ள உங்க பிரசன்னம் வர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இந்த முழு கட்டிடத்தையும் உங்க திரு ரத்தத்தால் பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். எல்லா அசுத்த சக்திகளையும் இவ்விடத்திலிருந்து அறவே அகற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். தூய ஆவியானவர் இறங்கி வர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். திரு ரத்தம் இந்த கட்டிடம் முழுவதும் தெளிக்கப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். பிள்ளைகளுக்கு இது பாதுகாப்பின் கட்டிடமாய் இருக்கட்டும். பிள்ளைகளுக்கு இது ஆசீர்வாதத்தின் கட்டிடமாய் இருக்கட்டும். இந்த பாடசாலைக்கு இது நல்லதொரு வளர்ச்சியின் கட்டிடமாக இருக்கட்டும். உதவி செய்யுங்க. இந்த கட்டிடத்தை பரிபூரணமாய் ஆண்டவரே அருமையான பிள்ளைகளின் கல்விக்கு என்று பயன்படுத்த நீங்க உதவி செய்யுங்க. இந்த நாளிலும் உங்க தெய்வ பிரசன்னம் எங்கள் நடுவே இறங்கி வரட்டும்.
வந்து இந்த கட்டிடத்தை ஆசீர்வதித்து பிரத்யேகப்படுத்த வேண்டும் என்று தாழ்மையோடு கூட ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவரின் நாமத்தினாலே தேவ நாம மகிமைக்கென்றும் சாப்டர் ஹையர் செகண்டரி ஸ்கூல் நல் வளர்ச்சிக்கென்றும் மாணவர்களின் நல் வாழ்வுக்கென்றும் இந்த கட்டிடத்தை ஜெபித்து பிரதிஷ்டை செய்கிறோம்.
இந்த நிகழ்ச்சியில் திருமண்டல துணைத் தலைவர் சுவாமிதாஸ், குருத்துவ செயலாளர் பாஸ்கர் கனகராஜ், நெல்லை திருமண்டல உயர்நிலை மேல்நிலை பள்ளி சிறப்பு பள்ளிகளின் மேனேஜர் சுதர்சன் மற்றும் அனைத்து பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், சாப்டர் மேல்நிலைப் பள்ளி ஆசிரியர்கள், பணியாளர்கள் உட்பட பலரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
மிஷனரியினால் உருவாக்கப்பட்ட பாடசாலை இது. பல தலைமுறைகளாக இங்குள்ள மாணவர்களை உலகின் பல்வேறு மூலைகளிலே தலைவர்களாக கல்வி கற்று அனுப்புவதற்கு இது பயனுள்ள ஒரு ஸ்தாபனமாக அமைந்தது. இந்த கட்டிடம் சில ஆண்டுகள் இது பழமை அடைந்து பல்வேறு நோக்கங்களுக்கு பயன்படுத்தப்பட்டது. மறுபடியுமாக இது பயனுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இந்த பாடசாலையினுடைய இங்கிலீஷ் மீடியம் வகுப்புகள் எல்லாம் இந்த கட்டிடத்திலே வைத்து நடத்தப்படும். இதை புதியதாக ரொம்ப அழகாக புதுப்பித்து கொடுத்த ஹெட்மாஸ்டர் மற்றும் கரஸ்பாண்டன்ட் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.